திருமாலின் அவதாரங்களில் சிறந்த அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீராமபிரான் தன்னையே பூஜித்த பெருமை கொண்ட தலம் திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலான ஸ்ரீரங்கம் திருக்கோவில். கம்பர் தான் இயற்றிய கம்பராமாயணத்தை அரங்கேற்றிய தலமும் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் இந்த அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில்தான். இங்கு பல அதிசயங்களை கொண்ட 7 சிறப்பம்சங்கள் உள்ளன. ராமாவதாரம் திருமாலின் 7வது அவதாரம் என்பது கூடுதல் சிறப்பு. அது மட்டுமின்றி இந்த திருக்கோவிலில் 7 பிரகாரங்கள், 7 மதில்கள், 7 உற்சவம், 7 திருவடி சேவை, 7 கண்டுகளிக்கும் சேவை என எல்லாமே 7 அதிசயங்கள் நிறைந்ததாக உள்ளது ஸ்ரீரங்கம் திருக்கோவில். இது மட்டுமா? வளரும் நெற்குதிர்கள், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜர் திருமேனி, தேயும் செருப்புக்கள், அரங்கனின் ஜொலிக்கும் கண்கள், 5 குழி 3 வாசல் என ஸ்ரீரங்கம் திருக்கோவிலில் உள்ள பல அதிசயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம்.